ஆனா புத்தி இல்லாத ஸ்திரீகள் என்ன பண்ணாங்க? அவங்க என்ன பண்ணாங்க? போறோம், ஏதோ சபைக்கு போறோம், சபைக்கு வரோம், சர்ச்சுக்கு போனோமா, ஏதோ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நம்ம என்ன பண்ணோம், போனா போனா போலாம், போலைனால கூட என்ன பண்ணல, நமக்கு நம்ம யாரு கேட்க போறாங்க? அல்லேலூயா. அப்படிதானே சொன்னீங்க. இன்னைக்கு யார் நம்மள கேட்க போறாங்க? சண்டே சர்ச்சுக்கு போய் உக்காந்தா உக்காரலாம், நான் பதினோரு மணினால போலாம், பத்து மணினால போலாம், என் வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுட்டு கூட என்ன பண்ணலாம், சபைக்கு போலாம் அப்படின்னு என்ன பண்ணாங்க? புத்தி இல்லாத கன்னிகை ஏதோ எல்லாரும் போறாங்களே, நம்மளும் என்ன பண்ணலாம், கணக்குக்கு எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சர்ச்சுக்கு போலயான்னு கேட்பாங்களே, இன்னைக்கு சர்ச்சுக்கு போகணுமே, சர்ச்சுக்கு போகலன்னா என்ன வராது, குடும்பத்துல சமாதானம் இருக்காது, ஆண்டவருடைய ஆசீர்வாதம் இருக்காது. ஒரு சில கூட்டம் என்ன பண்ணிக்கொள்ளுது, புத்தி இல்லாத கன்னிகைகளை போல ஏதோ எல்லாரும் போறாங்க, எல்லாரும் ஆண்டவரை தேடி போறாங்க, நான் என்ன பண்றேன் போற இடம் சொல்லிட்டு போற ஒரு கூட்டம் இருக்குது. ஆனா ஆண்டவரை உண்மையாய் தேடுகிற ஒரு கூட்டம் வந்து. அல்லேலூயா. அந்த புத்தி உள்ள கன்னிகை என்ன பண்ணாங்க? ஆண்டவருக்கு ஆயத்தமா ஆண்டவர் வராருன்னு சொன்னோன்னா அவங்க என்ன பண்ணாங்க? தங்கள் தீவட்டிகளோட எண்ணெயும் கொண்டு